அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல்கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல் கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். இன்றைய பதிவில் நாம் அருட்பெரும் ஜோதி அகவல் வரிகள் 811இலிருந்து 826 வரை மொத்தம் 16 வரிகளுக்கான விளக்கத்தை பார்க்க இருக்கிறோம். முதலில் நான் வரிகளை படிக்கிறேன், பின்பு விளக்கத்தை பார்ப்போம். சுத்தமா நிலையில் சூளுரு விரிவை அத்தகை அடக்கும் அருட்பெரும் ஜோதி. கரைவின் மாமாயை கரும் பெரும் திரையால் அரைசது மறைக்கும் அருட்பெரும் ஜோதி. பேருரு நீல பெருந்திரை அதனால் ஆறுயிர் மறைக்கும் அருட்பெரும் ஜோதி. பச்சை திரையால் பரவெளி அதனை அச்சுற மறைக்கும் அருட்பெரும் ஜோதி. செம்மை திரையால் சித்துரு வெளியை அம்மையின் மறைக்கும் அருட்பெரும் ஜோதி. பொன்மை திரையால் பொருளுரு வெளியை அண்மையின் மறைக்கும் அருட்பெரும் ஜோதி. வெண்மை திரையால் மெய்ப்பதி வெளியை அண்மையின் மறைக்கும் அருட்பெரும் ஜோதி. கலப்புத் திரையால் கருதனுபவங்களை அளப்புற மறைக்கும் அருட்பெரும் ஜோதி. இதுதான் இந்த 16 வரிகள். இந்த 16 வரிகளில் வள்ளல் பெருமான் என்ன சொல்ல வர்றாங்கன்னா, நமது ஆன்ம அறிவை விளக்கமின்றி மூடிக்கொண்டு இறைவனை அறிய விடாமல் பல வண்ண திரைமறைப்புகளை அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் உண்டாக்கியுள்ளார் என்றும், அந்த மறைப்புகளாவன மாயாசக்தி, கிரியாசக்தி, பராசக்தி, இச்சாசக்தி, ஞானசக்தி, ஆதிசக்தி, சிற்சக்தி என்பன ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது என்ன, இந்த நான் சொன்ன இந்த சக்திகள் எல்லாம் என்ன அப்படின்னு இப்போ பார்க்க போகிறோம். அது எல்லாத்துக்கும் ஒவ்வொரு வண்ணம் கொடுத்துருக்காங்க. பச்சை, நீலம், கருப்பு, செம்மை, பொன்மை அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி வண்ணங்களை கொடுத்து அது விளக்கியிருக்காங்க. அது என்ன திரைமறைப்பு, இதை விளக்குனா நம்மளுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்றத இப்போ நம்ம பார்ப்போம். சரி, முதல் இரண்டு வரிகள். சுத்தமா நிலையில் சூளுரு விரிவை அத்தகை அடக்கும் அருட்பெரும் ஜோதி.
தீய குணங்கள் எல்லாம் விலகி மனம் தூய்மை அடைந்து அனுபவிக்கும் அந்த சமயத்தில் நிகழும் பரந்த அந்த அனுபவ நிலையில் அந்த மனதை நன்கு அடக்கி அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே அருள் அளிப்பீராக. அதாவது இந்த மனம் வந்து அந்த மனமற்ற நிலையை தான் சொல்கிறாங்க. அந்த தீய குணங்கள் எல்லாம் நீங்கி அந்த மனமும் ஒரு ஸ்டேஜில் இல்லாத நிலை, அதான் சுத்தமான நிலையில் சூளுரு விரிவை அத்தகை அடக்கும் அருட்பெரும் ஜோதி. அந்த மனம் வந்து அந்த அடக்கி அந்த தீவினைகள் கெட்ட வழிகளில் போகாமல் அந்த மனத்தை எல்லாம் நல்வழியில் திருப்பி அதில் எல்லாம் அடக்கி அதில் அப்படியே கட்டுக்கோப்பாக வச்சுருக்கணும். அதுலேருந்து விலகி போயிடக்கூடாது. அதுதான் அங்கே சொல்கிறாங்க. சரி, அடுத்த ரெண்டு வரிகள். கரைவின் மாமாயை கரும் பெரும் திரையால் அரைசது மறைக்கும் அருட்பெரும் ஜோதி. கரைவின் மாமாயை கரும் பெரும் திரையால், அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இறைவனை அறிய ஒட்டாமல் மறைக்கும் மாமாயை எனும் மாயாசக்தி. இந்த மாயாசக்தியை வந்து மாமாயை, இந்த மாமாயை வந்து கரும் பெரும் திரையாக இருக்கான். இது வந்து இறைவனை வந்து அந்த அருட்சக்தியுடைய அந்த அரசாட்சியை வந்து நம்மளுக்கு வந்து தெரிய விடாமல் மறைச்சிக்கிட்டு இருக்காமா. அது எப்படி சொல்கிறாங்கன்னா, எல்லையே இல்லாத மாமாயை என்னும் மாயாசக்தியினால் உலக ஆசையை ஜீவர்களுக்கு மேலும் மேலும் உண்டாக்கி இறைவனின் அருளாட்சி இன்னதென்று அறிய விடாமல் மறைப்பை கரிய பெரிய திரையாக ஏற்படுத்தியுள்ள அருட்பெரும் ஜோதி. இதுதான் இந்த ரெண்டு வரிகள். அடுத்த ரெண்டு வரிகள். பேருரு நீல பெருந்திரை அதனால் ஆறுயிர் மறைக்கும் அருட்பெரும் ஜோதி. அதாவது உயிரை அறிய விடாமல் மறைத்து கிரியாசக்தி என்னும் நீலத்திரையால் மறைக்கும் அருட்பெரும் ஜோதி. அதாவது உடலை இயக்கக்கூடிய சிறப்புடைய உயிரானது உடலுக்குள் எப்படி வந்தது, எங்கே இருக்கின்றது என்பதெல்லாம் அறிய விடாமல் கிரியாசக்தி என்னும் நீலத்திரையால் மறைக்கின்ற அருட்பெரும் ஜோதி. முதல்ல வந்து கரும்பெரும் திரையை சொன்னாங்க, அடுத்து வந்து நீலத்திரையை சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பச்சை திரையால் பரவெளி அதனை அச்சுற மறைக்கும் அருட்பெரும் ஜோதி. இறைவன் விளங்கக்கூடிய பரவெளியை மறைக்கும் பராசக்தி எனும் மாயை. இதைத்தான் இந்த வரிகளில் சொல்கிறாங்க. அதாவது பச்சை திரை என்கின்ற பராசக்தியால் மாயையை ஜீவனுக்கு தந்து இறைவன் விளங்கும் பரவெளியை மிக அழுத்தமாகவே மறைக்கும் அருட்பெரும் ஜோதி அப்படின்றாங்க.
இந்த பச்சை திரையை சொல்லும்போது வள்ளல் பெருமான் பேருபதேசத்தில் இந்த பச்சை திரையை தான் முதன்மையாக சொல்கிறாங்க. இந்த முதல்ல இந்த பச்சை திரை வந்து விலகிட்டாலே நம்மளுக்கு வந்து மற்ற திரைகள் எல்லாம் அதிவிரைவில் விலகிவிடும் அப்படின்னு சொல்லியே சொல்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா அங்கே பார்த்துருவோம். பேருபதேசத்தில் பார்த்துட்டு அதுக்கப்புறம் திரும்ப அங்கே வருவோம். அங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த திரையை தான் முதல்ல சொல்கிறாங்க. எப்படி சொல்கிறாங்கன்னா, இங்குள்ள நீங்கள் எல்லாவரும் இதுவரைக்கும் இருந்தது போல் இனியும் வீண்காலம் கழித்து கொண்டிராதீர்கள். இது முதல் சாலைக்கு ஆண்டவர் போகின்ற 10 தினமாகிய கொஞ்ச காலம் நீங்கள் எல்லாவரும் நல்ல விசாரணையில் இருந்து கொண்டிருங்கள். அந்த விசாரணை எது என்றால், நம்முடைய நிலை எப்படிப்பட்டது, நமக்கு மேல் நம்மை அதிஷ்டிக்கின்ற தெய்வத்தினுடைய நிலை எப்படிப்பட்டது என்று விசாரிக்க வேண்டியது. அதற்கு தக்கபடி நீங்கள் ஒருமித்தாவது அல்லது தனித்தனியாகவாவது உங்கள் அறிவிற்கும் ஒழுக்கத்திற்கும் ஒத்தவர்களுடன் கூடியாவது நல்ல விசாரணையில் இருங்கள், அல்லது தனியாகவும் விசாரிக்கலாம். இவ்விசாரணை முகத்தில் இருந்தால் நமது ஆன்ம அறிவை விளக்கமின்றி மூடிக்கொண்டிருக்கின்ற அனந்த திரைகளில் அழுத்தமாயிருக்கின்ற முதல் திரையாகிய பச்சை திரை முதலில் நீங்கிவிடும். இங்கே வந்து இந்த பச்சை திரையை வந்து முதல் திரையை சொல்லி இந்த முதல் திரை நீங்கிவிடும் அப்படின்றாங்க. அது நீங்கினால் மற்ற திரைகள் அதிவிரைவில் நீங்கி போய்விடும். இந்த திரையை நீக்கிட்டோம்னா மற்ற திரைகள் எல்லாமே போயிடும், அதி விரைவில் நீங்கிடும் அப்படின்றாங்க. அது எப்படி இருக்குன்னு சொல்கிறாங்க பாருங்கள். அந்த பசுமை வர்ணம் எப்படிப்பட்டது என்றால், கருமைக்கு முதல் வர்ணமாக பசுமை இருக்கின்றது. இப்படிப்பட்ட அழுத்தமான திரை நீங்க வேண்டுமென ஸ்தோத்தரித்தும் தெய்வத்தை நினைத்தும் நமது குறையை ஊன்றியும் இவ்வண்ணமாக இருக்கின்ற போதும் படுக்கின்ற போதும் இடைவிடாது இவ்விசாரத்தோடு ஆண்டவர் நமக்கு உண்மை தெரிவிக்க வேண்டுமென்று முயற்சியுடன் இருந்தால் தெரிய வேண்டியதை தெரிந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி இந்த பேருபதேசத்தில் வந்து தெளிவாக சொல்கிறாங்க. இந்த பச்சை திரையை முதல் திரையாக வச்சு இந்த திரையை நம்ம நீக்கி கொண்டோம் அப்படின்னா மற்ற திரைகள் எல்லாம் அதிவிரைவில் நீங்கிரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, இப்போ அடுத்து செம்மை திரையால் சித்துரு வெளியை அம்மையின் அறை மறைக்கும் அருட்பெரும் ஜோதி. அதாவது சித்துக்கள் விளங்கும் அனுபவ வெளியை மறைக்கும் இச்சா சக்தி எனும் செம்மை திரை. இது என்னன்னா, சிவப்பு திரையாகிய இச்சாசக்தி என்ற ஒன்றை கொண்டு ஜீவன்களானது சித்துக்கள் விளங்குகின்ற அந்த அனுபவ வெளியை அடைய ஒட்டாது வெகு தொலைவில் நிறுத்தி மறைக்கும் அருட்பெரும் ஜோதி. இதுதான் இந்த ரெண்டு வரிகளுக்கான விளக்கம். அடுத்து பொன்மை திரையால் பொருளுரு வெளியை அண்மையின் மறைக்கும் அருட்பெரும் ஜோதி. சிவத்தை அறிய ஒட்டாமல் செய்யும் ஞானசக்தி எனும் பொன்மை திரை. மஞ்சள் வண்ணமுடைய பொன்மை திரையாகிய ஞானசக்தி என்னும் திரையால் சிவமாகிய பொருளை அந்த அடையக்கூடிய வெளியை நெருங்கா வண்ணம் தூரத்திலேயே நிறுத்தி வைத்து மறைக்கும் அருட்பெரும் ஜோதி. இதுதான் இந்த ரெண்டு வரிகளில் சொல்கிறாங்க. அடுத்து வெண்மை திரையால் மெய்ப்பதி வெளியை அண்மையின் மறைக்கும் அருட்பெரும் ஜோதி. இறைவெளியை அடைய ஒட்டாமல் செய்யும் ஆதிசக்தி என்னும் வெண்மை திரை. அதாவது வெண்மை திரையாகிய ஆதிசக்தி என்னும் திரையால் உண்மையான இறைவனின் இருப்பிடத்தை அடையும் வெளியை மிக அருகிலேயே வைத்தும் மறைக்கும் அருட்பெரும் ஜோதி. அதாவது இங்கே ரெண்டு இடத்துலையும் சென்ற வரிகளில் அண்மையின் அப்படின்னு சொல்லி ரெண்டு சுழியின் போட்டிருந்தாங்க. இந்த இதில் வந்து வெண்மை திரையால் மெய்ப்பதி வெளியை அண்மையின் மறைக்கும் அருட்பெரும் ஜோதின்னு சொல்லி மூணு சுழியின்னு போட்டிருக்காங்க. அந்த அண்மைக்கு வந்து தூரம்னு அர்த்தம். இந்த ரெண்டாவது சொல்ல மூணு சுழியின்னுக்கு வந்து அண்மைக்கு வந்து அருகில்னு அர்த்தம். அந்த பாருங்கள், எந்த மாதிரி இலக்கணம் எப்படி எழுதியிருக்காங்க. அந்த எழுத்துல கூட வள்ளல் பெருமான் ரொம்ப தெளிவாக எழுதுகிறாங்க. ஒவ்வொரு வரிகளுக்கும் ஒவ்வொரு வார்த்தைகளுக்குமே வள்ளல் பெருமான் திருவருட்பால பல விளக்கங்கள் இருக்குது. பாருங்கள், எவ்வளோ அருமையாக இலக்கணத்தை கையாண்டுருக்காங்க பாருங்கள். முதல்ல வந்து ரெண்டு சுழியின் அண்மையின் தூரம்னு அர்த்தம். இங்கே வந்து அண்மையின் மூணு சுழியின் போட்டிருக்காங்க, அருகில் அப்படின்னு அர்த்தம். சரி, அடுத்து கலப்பு திரையால் கருது அனுபவங்களை அளப்புற மறைக்கும் அருட்பெரும் ஜோதி. இங்கே வந்து ஒவ்வொரு திரையாக சொல்லிட்டு வந்தாங்க. அதாவது கரும் பெரும் திரைன்னாங்க, நீலத்திரை சொன்னாங்க, பச்சை திரை சொன்னாங்க, செம்மை திரை சொன்னாங்க, பொன்மை திரை சொன்னாங்க, வெண்மை திரை சொன்னாங்க. இங்கே வந்து கலப்பு திரை எல்லாமே சேர்ந்த மிக்ஸு அதை சொல்கிறாங்க. இந்த கலப்பு திரை வந்து சிற்சக்தி அப்படின்றாங்க. இது என்ன அப்படின்னா, பொதுவாகவே ஆன்மீகத்தில் என்ன வந்து சொல்கிறாங்க, அந்த ஜீவன் வந்து அந்த இறைவனை அடையணும். அதுக்கு வந்து பல அருளாளர்களும் என்ன நினச்சி பல பேர் வந்து இந்த உடம்பையே விட்டுட்டாங்க. இந்த உடம்பு வந்து ஒரு தடை அப்படின்னு சொல்லியே நிறைய பேர் முன்னாடி உள்ளவங்க வந்து அந்த மாதிரி தான் பழகிட்டு வந்தாங்க. ஆனால் வள்ளல் பெருமான் வந்து என்ன சொல்கிறாங்க, அது முற்றிலும் தவறு. இந்த உடம்பு வந்து இந்த மண்ணுக்கோ தீக்கோ இரையாயிருச்சு அப்படின்னா, இந்த உடம்பு போயிருச்சு அப்படின்னா, மீண்டும் இந்த பிறவியில் நம்ம செஞ்ச நன்மை தீமைக்கு ஏற்றவாறு மீண்டும் பிறவி எடுக்கும் அப்படின்றாங்க. நீங்கள் நன்மையே செஞ்சுட்டு வந்தாலும் அதுக்கும் உண்டு, பிறவி உண்டு.
தீமை, அந்த வினைகளுக்கு ஏற்ப பிறவி கண்டிப்பாக இருக்குது அப்படின்றாங்க. அதனால தான் வள்ளல் பெருமான் என்ன சொல்கிறாங்க, இந்த உடம்பே அழியக்கூடாதுன்றாங்க. அதுக்கு தான் இந்த மார்க்கமே வந்து அதிலிருந்து முற்றிலும் அப்படியே மாறி இருக்கும். மற்றவங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த வந்து உடம்பு வந்து ஒரு தடை, நம்ம வந்து உயிரை கொண்டு போய் அந்த கடவுள்கிட்ட ஐக்கியமாக்கிட்டால் போதும் அப்படின்னு தான் எல்லா அருளாளர்களும் இதுக்கு முன்னாடி உள்ளவங்கெல்லாம் அந்த மாதிரி ஒரு நிலைப்பாட்டில் தான் இருக்கிறாங்க. ஆனால் வள்ளல் பெருமான் அதிலிருந்து முற்றிலும் விலகி அவர் ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க, இந்த உடம்பை வந்து நம்ம வந்து இறந்து போய் மண்ணுலேயோ அல்லது தீயில வச்சு எரிச்சிட்டாங்க அப்படின்னா போச்சு. ஏன்னா நன்மை தீமைகளுக்கு ஏற்ற மாதிரி திரும்பவும் பிறவி எடுக்க வேண்டி வரும். அதை வந்து வள்ளல் பெருமான் வந்து முற்றிலும் ஏற்றுக்கொள்ளலை. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, இந்த உடம்பை விடக்கூடாது, இந்த நித்திய வாழ்வு இந்த பிறவிலே இருக்குன்றாங்க. அப்போனா என்ன அர்த்தம், இந்த உடம்பு வந்து விடக்கூடாது. உடம்பு வச்சுருந்தா தான் அப்போ உடம்பு இருக்க இருக்க என்ன ஆகும், இந்த ஆன்மா வந்து வெளியே போகாது. அப்போ வந்து நம்ம வாழ்ந்துகிட்டே இருக்கலாம். அதுக்கு உண்டானது தான் அவர் சொல்கிறாங்க. இந்த வள்ளல் பெருமான் அருட்பால சொல்கிற எல்லாமே வந்து இந்த உடம்பையும் உயிரையும் அது ரெண்டையுமே அப்படியே வளர்த்துட்டு போகணும். உடம்பையும் வளர்க்கணும், உயிரையும் வளர்க்கணும். இதுதான் சென்ற பாடலில் நம்ம திருமூலர் பாடினதை பார்த்தோம். உடம்பார் அழியில் உயிரார் அழிவர், அதாவது திடம்பட மெய்ஞானம் அறியவும் மாட்டார். மெய்ஞானம் அறியவும் மாட்டார்னா இந்த உடம்பை வந்து அந்த நித்திய தேகத்தை பெற மாட்டாங்க. அதுதான் அங்கே சொல்கிறாங்க. சரி, அப்போ இந்த வரிகளுக்கு என்ன விளக்கம் அப்படின்னா, சிற்சக்தி என்கின்ற கலப்புத்திரையால் இதுவரை ஏற்பட்ட அனுபவங்களை அடியோடு தோன்றாதவாறு மறைக்கின்ற அருட்பெரும் ஜோதி. சரி, இதுவரைக்கும் நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுவரை பொறுமை காத்து எனது வீடியோவை பார்த்த உங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரங்களும் நன்றிகளும். மீண்டும் நாம் நாளை சந்திப்போம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.